திருச்சிற்றம்பலம். வானில் பொழி வெய்தும் மழை மேகம் கிழித்தோடி, வானீர் பொழி மெய்தும் மழை மேகம் கிழித்தோடி, கூணர் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம், கூணர் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம், ஆனிற் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த, ஆனிற் பொலி ஐந்தும் ஆனிற் பொலி ஐந்தும் அமர்ந்து அடியார் உலகேத்த, தேநீர் பொலி மொழியாளொடு மேயான் திருநகரே. வானிற் பொலி பெய்தும் மழை மேகம் கிழித்தோடி, வானிற் பொழி பெய்தும் மழை மேகம் கிழித்தோடி, கூணர் பிற சேரும் குளிர் சாரற் கொடுங்குன்றம், வானிற் பொழி எய்தும் மழை மேகம் கிழித்தோடி, கூணர் பிற சேரும் குளிர் சாரற் கொடுங்குன்றம், ஆனிற் பொழி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த, ஆனிற் பொழி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த, தேநீர் பொழி மொழியாளொடும் மேயான் திருநகரி, தேநீர் பொழி மொழியாளொடும் திருயான் நகரே. வானில் பொடி வானில் பொடி எய்தும் மழை மேகம் கிழித்தோடி, கூணர் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம், ஆனிற் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த, தேநீர் பொழி மொழியானொடும் மேயான் திருநகரே. திருச்சிற்றம்பலம். வானிற் பொலி எய்தும் மழை மேகம் கிழித்து ஓடி, வளைந்த பிறைமிதி வானின் கண் விளங் விளங்கும் மழை மேகங்களை கிழித்து ஓடி சென்று சேரும். அந்த மே மேகக்கூட்டத்தில் நடுவில் இந்த பிறைமிதி ச சந்திரன் அப்படியே அது நகர்ந்து, அந்த மேகம் நகர்ந்து போகிறத பார்க்கும்போது அந்த மேகத்தை அந்த பிறை நிலா வந்து கிழிச்சிக்கிட்டு சென்றுட்டு கிழிச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதை தான் இதை இந்த அந்த அந்த காட்சியை இங்கே நம்மகிட்ட சொல்கிறார். வானில் பொழி பெய்தும் மழை மேகம் கிழித்து ஓடும், கூணர் பிறை சேருங்குளிர் சாரல் கொடுங்குன்றம்.
குளிர்ந்த சாரலை உடைய கொடுங்குன்றம் பசும்பிடம் பசுவிடம் விளங்கும். அடுத்த அடுத்த வாரத்தில் ஆணீர் பொடி ஐந்தும் ஆணீர் பொடி ஐந்தும் ஆணீர் பொடி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த. ஆணீர் பொடின்னு ஆ ஆவில் ஆவில் உள்ள இந்த ஐந்து, அது பஞ்சகவ்யம் கரெக்டு. ஐந்து பஞ்சகம், பஞ்சம்னா அஞ்சு, பஞ்சகவ்யம்னா என்னென்னா பால், நெய், தயிர், கோமயம், கோசலம். இப்படி போனோம்னா பால், பாலுக்கு அடுத்தது தயிர், தயிருக்கு அடுத்தது நெய், அப்புறம் கோம் கோமயம், கோசலம். ஆக இந்த ஆவின் ஆவினுக்குள்ள ஐந்து பொருட்கள், ஐந்து பொருட்கள் இதுதான். ஐந்து பொருட்களையும் மகிழ்ந்தாடி, அந்த ஐந்து ஐந்து பொருட்களையும் அபிஷேகம் நடந்தது. மகிழ்ந்தாடி உலகம் போற்ற தேன் போலும் தேநீர் தேன் போலும் மொழியினை மொழியினை பேசும் தேன் போன்ற மொழியினை பேசும் உமையம்மையோடு. அந்த உமையம்மை பேசுகிறது வந்து தேனு தேன்மொழியை போல இருக்கு. அதான் தே தேன்மொழின்னு சொல்கிறாங்க இல்லையா? தேனி தேநீர் பொழி மொழியாளோடு மேயான் திருநகரம். அந்த தேன் போலும் மொழியினை பேசும் உமை அம்மையோடு சிவபுரா சிவபிராமன் மேவிய திருத்தலம் அப்படின்னு இந்த திருக்கொடுங்குன்றத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் காண்பவரை அன்பு nalampadi. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கோணப்பிறை சடை மீன் மிக உடையான் கொடும் குன்றை. கோணற்பிறை சடை மீன் மிக உடையான் கொடும் கொன்றை. காணற்கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி. கோணற்பிறை சடை மீன் மிகு உடையான் கொடு குன்றம். காணற்கழு காணற்கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி. ஞானத்துயர் சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார். ஞானத்துயர் சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார். ஊனத்தொடு துயர் தீர்ந்துள உலகேத்தும் மொழிலேரோ. ஊனத்தொடு துயர் தீர்ந்துலகேத்தும் எழிலோரு. திருச்சிற்றம்பலம். இந்த கூணர் பிறை கூணர் பிறை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, வளைந்த பிறையை மதியை சடைமுடி மூது அழகு மிகுமாறு அணிந்த சிவபெருமானது திருக்கொடுங்குன்றை கடற்கரை சோலைகளால் சூழப்பட்ட கழுமா நகரின் தலைவனும் நல்ல கவுணியர் கோத்திரம். இங்கே யாரை சொல்கிறாங்கன்னா ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் வந்து அந்த க இது சீர்காழி, அதை பற்றி சொல்கிறாங்க. அந்த சோலைகளால் கடற்கரை சோழர்களால் சூழப்பட்ட கழுமல நா மாநகரின் தலைவனும் நல்ல கவுணியர் கோத்திரத்தில் தோன்றியவனுமாக. யார்? ஞானசம்பந்தனுடைய கோத்திரம் வந்து கவுணியர் கோத்திரம். கோ தோன்றியவனுமாகிய ஞானசம்பந்தன் பாடிய இந்த தமிழ் மாலைகளை மாலைகளை ஓதி வழிபட வல்லவர் தம்மிடமுள்ள குறைபாடுகள் நீங்கி துன்பங்கள் அகன்று உலகம் போற்றும் புகழ் அடைவோரே என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.